அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டில் நடக்கப் போகும் பாதை மாறும் பலன்கள், அதுவும் பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் இரண்டு கிரகங்கள், பார்வையினுடைய தொடர்பால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பார்க்கும் உறவுகளும் சொந்த பந்தங்களும் நட்புகளுடைய கண்ணோட்டமும் நிச்சயம் மாறும். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிற பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி உடைய வக்ர நிவர்த்தி வளங்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஆனால் தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு தனுசுக்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். ஸோ ரிஷபம் என்பது சுக்கிர பகவானுடைய வீடு. அவர் உங்களுடைய நட்சத்திர அதிபதி, பூர நட்சத்திர அதிபதி. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. இதில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். அதுவும் எங்கே என்றால் உங்களுடைய தனுசிற்கு மூன்றாம் இடான கும்பத்தில். ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசியில் வீற்றிருந்த சூரியன் கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் காலடி எடுத்து வைத்து விட்டார். உங்களுடைய தனுசிற்கு அது பனிரெண்டாம் வீடாக அமைகிறது. அந்த பனிரெண்டாம் வீட்டில் நுள் நுழையக்கூடிய சூரியனை சனி பகவான் பத்தாம் பார்வை பார்த்து விடுகிறார். சனி மூன்றில் இருக்கிறார். சனி பகவானுடைய தொடர்பு சூரியனுக்கு கிடைத்து விடுகிறது. ஆனால் குரு பகவானுடைய பார்வை இல்லாமல் போனது. காரணம், குருவான் வக்ரத்தில் இருக்கிறார். ஸோ குரு பார்வையால் ஒன்றும் செய்ய முடியாது, பெரிய பலனை மாற்றக்கூடியது. ஆனால் சனி பார்வையால் நிச்சயம் மாற்றம் உண்டு. உங்களுடைய தனுசிற்கு ஒன்பதாம் வீடு சிம்மம், அதற்கு அதிபதி சூரியன். ஸோ ஆக மொத்தம் பலன் எப்படி இருக்க போகுது? இந்த பன்னெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போக விரயஸ்தான். அதில் சூரியன் வந்து மறைந்திருக்கிறார். அப்போது அரசாங்கத்தால் ஏற்பட்ட செலவுகள், சொந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், செலவுகள் நிச்சயம் குறையும், மறையும். Arasu velai பார்ப்பவர்கள், தலைமை அதிகாரி, உங்களை விட வயது மூத்தவர்கள் மற்றும் உங்களுடைய முதலாளிகள் மற்றும் அரசியல்வாதிகள் போன்றவர்களுடைய எதிர்ப்போ சூழ்ச்சியோ அல்லது அவர்களால் உங்களுக்கு இடைஞ்சலோ இருந்தால் அவர்களுடைய குணநலன்கள், உங்கள் மீது வைத்த எண்ணங்கள் அனைத்தும் மாறி அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதம் என்றால் அது இந்த கார்த்திகை மாதம். அதை நடத்தி கொடுப்பவன் இந்த சனி பகவான். மூன்றில் கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி சூரியனை பார்த்து கட்டுப்பாட்டில் எடுப்பதால் சூரியனால் நடக்க வேண்டிய கெடுபலன் நடக்காமல் நன்மை உங்களுக்கு கிடைக்கும்.
அதுவும் பெரிய முயற்சி, அதுவும் பெரிய லாபத்தையும் பெரிய வெற்றியும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடையணும்னு பல வருஷமாக போராடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? உங்களுடைய லட்சியம் என்று எதை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த லட்சியத்தை வெல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேறு எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த அமைப்பு வரல. ஏன்னா சிம்மத்தில் சூரியன் இருந்த பொழுது சனிவன் வக்ரமாக இருந்தார். அதனால் சனியனுடைய ஏழாம் பார்வை சூரியனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. சனிவன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். நிச்சயம் நன்மை உண்டு. எதிர்பார்த்த மாதிரி பதவி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். Velinadu சம்பந்தமான பிரச்சனைகள் மறையும். மற்றும் வாழ்க்கை துணை வழியில் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் அமையாததால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை, பொருளாதார குடும்ப கஷ்டம் இப்பொழுது சரியாகும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்லதொரு வேலை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்கு சில சௌகரியங்கள் அல்லது சுபகாரியங்கள் செய்து கொடுத்து அதன் ரீதியாக உங்களுடைய கடமையை நீங்கள் நிவர்த்தி செய்வீர்கள். மேலும் நிம்மதி, தூக்கம், விரைய செலவு இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். இனிமேல் நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். கடமை உங்களுக்கு முடிகிறது. விரைய செலவுகளும் குறைகிறது. இந்த நேரத்தில் சொந்த தொழில் அல்லது சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடங்கிக் கொள்ளலாம். தொட்டது உங்களுக்கு தொடங்கும். மேலும் நான்கில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சொத்துக்கள் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கிறார். இதை எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதியான சுக்கிரனுடைய வீட்டில், அதாவது ரிஷப ராசியில் ராசிநாதனான குருவான் வக்ர கதியில் இருந்து அவருடைய வக்ர பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. ஆனால் குரு பார்வை சூரியன் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சூரியனுடைய ஏழாம் பார்வை குருவுக்கு கிடைக்குது. ஸோ அதனால் புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. உயிரணுக்கள் கவுண்டிங் குறைவு, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை அல்லது பிள்ளைகளால் ஒரு மன வருத்தங்கள், பிள்ளைகளுடைய பிரிவு, பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இது நான் சொன்ன விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். கண்டிப்பாக அது கிடைக்கும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், மகாவிஷ்ணு பெருமாளுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். சனிக்கிழமையோ புதன்கிழமையோ துளசி மாலை சாற்றி வணங்கிவிட்டு வருகின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நல்லது அனைத்தும் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் தீரும், மன நிம்மதி கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ மேலும் விபத்துகளாலும் மற்றும் வழக்குகளாலும் இருந்த விரயம் செலவு இனி இருக்காது. நிச்சயம் நிம்மதி நீங்கள் காணலாம். ஸோ மேலும் உறவுகளும் நண்பர்களும் மற்றும் உங்கள் கூட பணிபுரிகிறவர்களும் உங்களுடைய திறமை உழைப்பு வெளிப்பட்டு அதனால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற வளர்ச்சியையும் வாய்ப்பையும் பதவியும் பார்த்து உங்களுடைய மதிப்பு கௌரவத்தை கூட்டுவார்கள். தானாக அவர்கள் உங்களை புரிந்தும் கொள்வார்கள். அப்படிப்பட்ட சுற்றம் சூழல் உங்களை சேர்ந்து உங்களுடைய எண்ணத்தை மதிப்பை உயர்த்தி உங்களுக்கு புதியதொரு அங்கீகாரத்தை கொடுப்பது நிச்சயம். ஸோ அப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போது. கண்டிப்பாக கௌரவம் உங்களுடைய வீடு தேடி வரும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான